வணக்கம் தாய் குலங்களே, நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? இன்றைக்கி நம்ம சிக்கன் பால்ஸு பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான சிக்கனை வந்து நல்லா கொத்தி அதை நல்லா மஞ்சத்தூள் போட்டு நல்லா நல்லா வடிகட்டி வச்சு கழுவுனா தான் நல்லாயிருக்கும். அது இல்லைன்னா அப்படியே தூள் தூளாக போயிடும் கொஞ்சம். அதனால் வடிகட்டி வச்சு நல்லா நல்லா கழுவி வச்சுருக்கோம். மிளகா பொடி, கொஞ்சோண்டு உருளைக்கிழங்கு, கொஞ்சம் வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி. இது நம்ம சிக்கனை மட்டும் வதக்கிக்குவோம். வதக்கிட்டு உங்களுக்கு வதக்கிறத காமிக்கிறேன். இப்போ தேவையான பொருட்கள் பார்த்துட்டீங்க. இப்போ நம்ம வதக்கலாம். இப்போ நம்ம சிக்கனை வதக்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஏன்னா நம்ம பால் செய்கிறப்ப கொஞ்சம் சிக்கனை நல்லா வெந்திருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா நம்ம கொஞ்சம் வதக்கிக்கலாம். கொஞ்சம் மிளகா பொடி போட்டுக்குவோம். பாதி போட்டால் போதும், அதுக்கப்புறம் பாதி போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் உப்பு கொஞ்சமாக போட்டால் போதும், பாதி போட்டால் போதும். தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டியதில்லை. சிக்கனில் இருக்கிற தண்ணியே நிறையா வரும். இப்போ பாருங்கள், நிறையா வந்துருச்சு பாருங்கள். எண்ணெயோட கொஞ்சம் கொஞ்சம் முக்கால் பதத்துக்கு வெந்த பிறாரு நம்ம இதை இது பண்ணிக்கலாம். பாருங்கள், தண்ணி பூரா விட்டுருச்சு பாருங்கள். அதனால் இதுலேயே நல்லா வெந்துடும். இப்போ கொஞ்சம் நல்லா வேகட்டும். தண்ணியெல்லாம் கொஞ்சம் அடங்கிக்கட்டும். அப்புறமேட்டு நம்ம அந்த பாலுக்கு தேவையான ப்ராசஸை பார்க்கலாம். கொஞ்சம் சிக்கன் ஓரளவுக்கு நல்லா முக்கால்வாசி வெந்துருச்சு. இதை நம்ம அடுத்து பால் செய்கிறதுக்கு என்ன செய்யலான்னு பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு பாருங்கள், நல்லா சூப்பராக வெந்துருச்சு. இப்போ அடுத்து என்ன செய்யலான்னு பார்க்கலாம். நல்லா வதக்கியாச்சு. இப்போ மிக்சியில் ஒரு துருவு துருவிக்கலாம். துருவிட்டு உங்களுக்கு நான் இந்த பால் செய்கிறத காமிக்கிறேன். இப்போ நம்ம நல்லா அரைச்சாச்சு.
அரைச்சாச்சு. கொஞ்சம் இதில் கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டால் போதும் பைண்டிங்க்கு. கொஞ்சம் மிளகாத்தூள், கருவேப்பிலை, கொஞ்சம் வெங்காயம், உப்பு இல்லைங்க. கொஞ்சம் உப்பு. இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு பாருங்கள். நல்லா வெங்காயமே தெரியல பாருங்கள். வெங்காயத்தை ரொம்ப அப்படியே பொடிசாக கட் பண்ணுவோம், இல்லை சாப்பரில் கட் பண்ணாலும் ஓகே. நல்லா இது பண்ணியாச்சு, எல்லாமே பிசைஞ்சாச்சு. ரொம்ப கருவேப்பிலை போட வேணாம், கொஞ்சம் அளவாக போட்டால் போதும். ஏன்னா குழந்தைங்கள்லாம் திங்கிறது இடையில சிக்குச்சுன்னா பிள்ளைகளுக்கு பிடிக்காது. அதனால் இது பண்ணிக்கலாம். இந்த பாருங்கள் எப்படி நல்லா நல்லா உருண்டையாக வருது பாருங்கள். இப்படி நல்லா சூப்பராக இந்த வந்துருச்சு பார்த்திங்களா? நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள் உருண்டை. இது எந்த பிள்ளையாக இருந்தாலும் இது குழந்தைங்க ஈஸியாக சாப்பிட்றதுக்கு வசதியாக இருக்கும். கொஞ்சம் குட்டி குட்டியாக போடுங்க, ரொம்ப இது. ஆனால் ஆல்ரெடி நம்ம சிக்கனை கொஞ்சம் நல்லா வதக்கியிருக்கோம், அதனால் ரொம்ப பெருசாக போட்டாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் நல்லா வேகணும் கொஞ்சம். அதனால் மீடியம் சைஸில் இப்படி உருட்டி வச்சுக்கிட்டா நமக்கு நல்லாயிருக்கும். ஒரு சிக்கனோட வலுவே தெரியல பாருங்கள், எந்த ஒரு வடும் தெரியல பாருங்கள். நல்லா அழகாக சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? நல்லா சின்ன சின்னதாக அப்படி உருட்டி ஃபுல்லாக வச்சுக்கிட்டா நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் தட்டையை கூட தட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வடை மாதிரி தட்டுறதுனாலும் தட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாம். தட்டையை இப்படி கொஞ்சம் இந்த இப்படி எடுத்து கொஞ்சம் தட்டையை அப்படி இல்லைங்க இப்படி வந்து தட்டையை அப்படி தட்டினீங்கன்னு வைங்களேன், கட்லெட் ஆட்டம் ஆயிரும். கட்லெட்டு இந்த பாருங்கள், கட்லெட் மாதிரி இருக்குது பாருங்கள். நல்லா நிறையா வச்சு பிசைஞ்சால் நல்லாயிருக்கும். நமக்கு தேவை பிள்ளைங்களுக்கு எது பிடிக்குதோ அது மாதிரி செஞ்சுக்க வேண்டியதான்.
இது நம்ம கொஞ்சம் உருட்டியிருக்கோம், கொஞ்சம் கட்லட் மாதிரி கொஞ்சம் செஞ்சுருக்கோம். இப்போ நம்ம எப்படி பொரிக்கிறதுன்றதை உங்களுக்கு சொல்கிறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம இந்த மாவில் கொஞ்சம் டிப் பண்ணிக்கலாம். டிப் பண்ணிக்கிட்டு நம்ம ப்ரெட் கிராமில் அப்படி போட்டு இப்படி ஒரு பெரட்டு பெரட்டிட்டிங்கன்னா நல்லா ஒரு பெரட்டு பரட்டினாலே போதும், கொஞ்சம் நல்லா அந்த ஈரப்பே நல்லா இந்த ப்ரெட்டு நல்லா இதாகிக்கும். இப்போ நம்ம போடலாம். எண்ணெய் ரொம்ப காய வேண்டாம், சும்மா லேசாக காஞ்சா போதும். பாருங்க, ஒவ்வொரு பக்கமாக அப்படி வேகட்டும். எண்ணெய் வந்து நிறையா போட்டால் அந்த சிக்கன் எண்ணெயை திருப்பி யூஸ் பண்ண முடியாது. அதனால் கொஞ்சமான எண்ணெயை ஊற்றிட்டு அப்படியே கொஞ்சம் கஷ்டப்பட்டு கொஞ்சம் அப்படி ரெடி பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த எண்ணெயெல்லாம் திருப்பி யூஸ் பண்ண முடியாது. அதனால் கொஞ்சம் எண்ணெயை வச்சுட்டு குட்டி சட்டியில் கூட பொரிக்கலாம். நான் உங்களுக்காண்டி தெரியணும், நல்லா தெரியணுன்றக்காண்டி இந்த சட்டியில் பொரிச்சிட்ருக்கேன். அந்த குட்டி சட்டியில் எப்படி பொரிக்கிறதுன்னு அதையும் காமிக்கிறேன். இப்போ நான் பாருங்கள், அந்த இது உங்களுக்கு இப்போ தெரியட்டுன்றதுக்காண்டி இதில் செய்கிறேன். இப்போ நான் அடுத்து வந்து ஒரு சின்ன சட்டியில் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இப்போ இந்த பாருங்கள், இந்த குழிச்சட்டியில் போட்டிருக்கோம் பாருங்கள். இதுனா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினா கூட போதும். நல்லா சிம்மில் வச்சுக்கிட்டால் போதும். ரொம்ப தீ வைக்க வேண்டாம். அளவான தீயில் வச்சிங்கன்னா தான் நல்லா ஒரே மாதிரி வரும்.
இதில் கொஞ்சம் மக்காச்சோளம் அந்த சிப்ஸ் இருக்குல்ல, அதையும் கொஞ்சம் உடச்சி நுணுக்கி மிக்சி அந்த இது ப்ரெட் கிராம்ஸோட கொஞ்சம் நுணுக்கியிருக்கேன். அதனால் இன்னும் கொஞ்சம் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். பாருங்கள், நல்லா அழகாக ப்ரௌனிஸாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ நல்லா வெந்துருச்சு பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சிக்கன் பால்ஸ் அப்படியே ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இப்போ நம்ம இந்த கட்லட் ஆட்டம் செஞ்சதை போடலாம். நல்லா வெந்துட்டுருக்கு பாருங்க. இப்போ அவ்வளோதான், நம்ம ஃபுல்லாக பொரிச்சு முடிச்சாச்சு. நல்லா வெந்துருச்சு, நல்லா ப்ரௌனிஸ் ஆயிடுச்சு. மக்களே, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் பால்ஸ் ரெடி ஆயிடுச்சு, சிக்கன் கட்லெட் ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூப்பராக இருக்குது. சாஸோட நல்லா செம்மையாக இருக்குது. நல்லா செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கு நல்லா செஞ்சு கொடுங்க. Madurai Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.